என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னால், நம்மளுடைய வெற்றிக்கு நிறைய விதமான எதிர்ப்புகள் இருக்கு, எதிரிகள் இருக்குது, எதிர்ப்பான விஷயங்கள் இருக்குது. அந்த வகையில மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த கம்ஃபர்ட் சோன் என்று சொல்றது. அதாவது சௌகரியமான ஒரு வாழ்க்கை வட்டம், அதுல நிறைய இருக்குது. இப்ப நம்ம உதாரணத்துக்கு நம்மளுடைய மொழி தமிழ் என்று சொன்னால் எங்கெல்லாம் தமிழ் இருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்ட் சோன். நம்மளுடைய உறவினர்கள் எல்லாம் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் நமக்கு ஒரு கம்ஃபர்ட் சோன். நம்மளுக்கு தெரிந்தவர்கள், உதவக்கூடியவர்கள், எது நடந்தாலும் உடனே உதவக்கூடியவர்கள் இருக்கின்ற வட்டம் சௌகரியமான வட்டம். நினைத்த உடனே அனைத்தும் கிடைப்பது ஒரு சௌகரியமான வட்டம். நாம் எப்பொழுது அந்த வட்டத்திலிருந்து வெளியில் வருகிறோமோ அப்பொழுதுதான் நம்மளுக்கான விடியல் பிறக்கும். வெளி உலகத்தில் என்ன நடக்கிறது என்பது நமக்கு புரிய வரும். ஒரே வட்டத்துக்குள்ள இருந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் என்ன நடக்குது என்று சொல்லி நமக்கு தெரியாமலே இருக்கும். வெளி உலகம் என்றால் என்ன என்று நமக்கு தெரியாம இருக்கும். எனவே எப்ப நாம கம்ஃபர்ட் சோனுக்குள்ள இருந்து வெளியில வாரமோ அப்பதான் நம்மளால நம்ம நினைத்த ஒரு காரியத்தை எந்த நேரத்திலையும் எந்த விதமான தடை வந்தாலும் சாதித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது சரி, அந்த கம்ஃபர்ட் சோன்ல இருந்து வெளியில வாரத்துக்கு நீ என்ன செஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்லி நீங்க என்னட்ட கேட்டால், நானும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை என் வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கிறேன். என்னென்று சொன்னால், இலங்கை கல்வி திட்டத்தின்படி வந்து கல்வி பொதுத்தராதர உயர்தர பத்திர பரீட்சைக்கு பிறகு நம்ம மேற்படிப்பை தொடருமிடம் தான் பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துக்கு நான் தெரிவு செய்த விருப்பொழுங்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெயபுர, கொழும்பு, களனிய, ருகுண, அதாவது எல்லாமே சிங்கள ஏரியாவில் தான் போட்டிருக்கிறேன். காரணம், எப்ப நம்மட கம்ஃபர்ட் சோனை விட்டு நம்ம வெளியில வரமோ அப்பதான் நாம நிறைய கற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில ஒரு சிங்கள ஏரியாவுக்கு பல்கலைக்கழகத்துக்கு போக வேணும் என்றது என்னுடைய ஒரு கனவு. அந்த வகையில ருகுண பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாயிருக்கும். ஸோ இன்றைக்கு அந்த கம்ஃபர்ட் சோன், இப்போ தமிழ், அங்க தமிழ் குறைவாகத்தான் இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு கம்ஃபர்ட் சோனா இருக்காது. மிக முக்கியமான ஒன்று. மொழி பிரச்சனை ஏற்படும், நிறைய சவால்கள் ஏற்படும். ஒரு புது இடம், என்ன செய்ய வேண்டும் ஏது ஒன்றுமே தெரியாது. ஆனாலும் அடிபட்டு முட்டி மோத நான் தயார். அதே போல இந்த தமிழ் என்பது எவ்வளவு பெரிய கம்ஃபர்ட் சோனோ, சொந்தக்காரவங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து கம்ஃபர்ட் சோன் தான். ஸோ இப்போ அங்கே எனக்கு எல்லாமே தெரியாத முகம், புது முகம், எல்லாமே இனிமேதான் அறிமுகமாக போகுது. ஆகவே அந்த கம்ஃபர்ட் சோன் விட்டு வெளியில போக போற முதல் தடவை என்ன நடக்க போகுதுன்றது இனி வரும் காணொளிகள்ல பார்க்கலாம். ஆனால் இந்த காணொளியும் இதுக்கு பிறகு வார காணொளியும் அந்த கம்ஃபர்ட் சோனை விட்டு வெளியில போன அந்த வெளி இடத்துல இருந்து வராது, அது இந்த இடத்துல இருந்து தான் வரும். அது அடுத்தடுத்த காணொளிகள் என்னென்ன அனுபவங்கள், அந்த கம்ஃபர்ட் சோனை விட்டு வெளியில வந்ததால என்னென்ன அனுபவங்கள், என்னென்ன சவால்கள், என்னென்ன மாதிரியான விடயங்கள் எதிர்கொள்ளக்கூடியது கூடிய மாதிரி இருந்தது, என்ன செய்ய வேண்டும் என்பது அடுத்தடுத்த காணொளிகள்ல தெரிய வரும். அடுத்த 4 வருஷம் கம்ஃபர்ட் சோனை விட்டு வெளியில போய் அது ஒரு கம்ஃபர்ட் சோனா மாறப்போகுது என்று நினைக்கக்குள்ள எனக்கும் ஒரு ஆர்வமாகத்தான் இருக்குது. சந்திப்போம். உங்களுடைய கம்ஃபர்ட் சோனை விட்டு நீங்க எப்போ வெளியில வாரீங்களோ அப்பதான் உங்களுக்கான வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. கம்ஃபர்ட் சோனை விட்டு வெளியில வந்தால்தான் எப்ப என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியம் வரும். நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்ள முடியும். எனவே சந்திப்போம். நான் உங்கள் புதுவை தமிழன்.